கலவரம் எங்கும் செய்து மனித உயிரை எடுப்பதால்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகதில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அரசியல் கட்சியினர் தங்களது பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருப்பூரில் எந்தவித அரசியல் அமைப்பும் இல்லாமல் நவீன மனிதர்கள் என்ற அமைப்பினர் மத்திய அரசுக்கு எதிராக தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போதும் மோடி பை பை மோடி என்னும் பதாகை ஏந்தியவாறு மத்திய அரசின் கடந்த பத்து ஆண்டுகால செயல்பாடுகளை விமர்சிக்கும் வகையில் அதனை கோஷமிட்டு போதும் மோடி பை பை மோடி என முழக்கமிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் புஷ்பா ரவுண்டான, அனுப்பர்பாளையம், பதினைந்து வேலம்பாளையம், ஆத்துப்பாளையம், அங்கேரிபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நவீன மனிதர்கள் அமைப்பினர் இந்த நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
உலகம் பூரா சுத்தி அதானிக்கு சொத்து சேர்ப்பதால் வாக்குறுதி என்று சொல் ஆறு லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுத்ததால் ஓடி ஒளிந்து கொள்வதால் ஈடு விட்டு மக்களை ரவுடி போல்.
இந்தியாவை சீரழித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நவீன மனிதர்களாகிய நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் பிரச்சாரத்தை தந்தை பெரியார் சிலையிலிருந்து தொடங்கியுள்ளோம். ஆதலின்.
அருமை தாய்மார்களே, ஆங்காங்கே இங்கே வெள்ளை சட்டை அணிந்து நவீன மனிதர்கள் என்ற கருத்துக்களோடு நின்று கொண்டு போதும் மோடி பை பை மோடி என்று முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, இவர்கள் யார், எதற்காக இதை செய்கிறார்கள் என்று நினைக்க தோணும். அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த நவீன மனிதர்கள் என்ற அமைப்பு ஒரு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. மக்களுடைய கவலை கருதி மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரிவுகளை இந்த பாசிச பாஜக அரசாங்கம் சாதியாலும் மதத்தாலும் எப்படி பிரித்து கையாளுகிறது என்பதை புரிந்து கொண்ட இளைஞர்கள் நம் முன்னே வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் வந்து ஏதோ கடமை.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.